என் செல்ல குழந்தையே, காலத்தின் கட்டாயம் நாளை உன்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயம் நடந்தே தீர வேண்டும் என்பது சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லிவிட உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். உன்னை ஆட்டி படைத்த பல சோதனைகளும் துன்பங்களும் உன்னை விட்டு விலகிச் செல்லக்கூடிய காலம் அல்லவா? இனிமேல் என்ன நடக்கிறது என்பதனை எல்லாம் நினைத்து நீ வருந்திக் கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களையும் சரியான புரிதல் கொண்டு நீ என்னவென்று ஏற்றுக்கொள்ளும் காலம் இது. நடப்பது ஒவ்வொன்றும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி உன்னை சுற்றி வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உனக்கான நேரங்களை என்னவென்று உருவாக்கி கொடுப்பதை நீ கவனமாக புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் காலம் உனக்கு எப்பொழுதும் நீ விரும்பிய ஆச்சரியத்தை உனக்கு எடுத்துச் சொல்லும். நான் இருக்கும் நேரம் இனி உனக்கான வெற்றியை இந்த வாழ்க்கை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. நடந்து முடிந்தது ஒவ்வொன்றும் உன்னை என்னவாக மாற்றியது என்று யோசித்து நீ கலங்கி தவித்தது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உன்னை பேரானந்தப்படுத்துவதை நீ நிச்சயமாக மனநிறைவோடு புரிந்து கொள்ளப் போகிறாய் என்பதுதான் உண்மை. உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு ஒவ்வொன்றையும் தெளிவுபட எடுத்துச் சொல்ல வேண்டும். இத்தனை நாளும் என் பிள்ளை பட்டது எல்லாமும் போதும். இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரத்தில் உனக்கென இந்த வாழ்க்கை தரக்கூடிய அத்தனையையும் நீ நிச்சயமாக தெளிவுபட உணர்ந்திட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. யார் என்ன சொன்னாலும் சரி, யார் உன் வாழ்க்கையில் எதை நடத்தினாலும் சரி, உனக்கென நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையில் உனக்குரிய வெற்றியை உனக்கு தந்து கொண்டே இருக்கும். பல ஆச்சரியங்களையும் பல அதிசயங்களையும் உனக்கு நடத்தி கொடுக்க இந்த வாழ்க்கை இப்பொழுது தயாராகிவிட்டது. நாளைய விடியல் என்பது உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒரு சந்தோஷத்தை உனக்கு மனநிறைவோடு கொடுக்க தயாராக இருக்கிறது என்பதனை நீ மறக்காதே. நீ தொலைத்த ஒன்று உன் கைகளில் வந்து சேரவும் வாய்ப்புகள் அதிகம் என்பதனை மறந்து விடாதே. தேவையில்லாத எண்ணங்களோடும் தேவையில்லாத சிந்தனைகளோடும் நீ இழந்ததையெல்லாம் இனிமேலும் எண்ணி ஒருபோதும் பதறாதே. உனக்கென நான் சொல்லித்தரக்கூடிய ஒவ்வொரு ஆச்சரியங்களும் உன்னை இனிமேலும் இந்த நிலையிலிருந்து மீட்டு கொண்டு வரும் என்பதனை நீ உணர்ந்து புரிந்து நடந்து கொள்.
வராகி என்பவள் உன்னுடைய வாழ்க்கையில் நிற்கிறாள் என்பது உனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி அல்லவா? இந்த வராகி நான் உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உனக்கான ஒவ்வொரு ஆச்சரியத்தையும் உனக்கு உருவாக்கி தருகிறேன் என்பது உனக்கு கிடைத்த மிகப்பெரிய சந்தோஷம் அல்லவா? இதை தாண்டி இந்த வாழ்க்கையில் யாரும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது என்பதனை புரிந்து கொள். நான் இருந்து உனக்கு நடத்துவதை நீ கவனமாக தெரிந்து கொள். எதையுமே எதிர்பார்த்து இங்கு நாம் நின்று கொண்டிருக்கவில்லை. நமக்கு கிடைத்த விஷயங்கள் அத்தனையும் நமக்கு நல்லதற்குத்தான் என்பதனை நாம் தெரிந்து கொண்டோமானால் இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். தேவையில்லாத சூழ்நிலைகளும் தேவையில்லாத விஷயங்களும் இத்தனை காலமும் உனக்கு நடத்தியது எல்லாமும் போதும். இனி உன்னை சூழ்ந்து வரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரிவர தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய நிறைவான புரிதல்களும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதுதானே உண்மை. என் பிள்ளையே, விடியும் பொழுது வெற்றி பொழுதாக மாற வேண்டும் என்று நீ நினைப்பது உண்மை என்றால் அந்த பொழுதை நாம் எப்படி நம் வசமாக மாற்ற முடியும் என்பதிலும் நாம் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். இந்த விடியும் பொழுது இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன தர காத்திருக்கிறது என்பதனை சற்று நாம் உண்மையான உணர்வோடு தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எப்பொழுதும் நம்முடைய உணர்வுகளுக்கு யாரும் மதிப்பு கொடுப்பது கிடையாது. நம்முடைய உணர்வுகளை நாம் தான் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கிருக்கின்ற விஷயங்களை எல்லாம் நாம் தான் கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். தேவையற்ற சிந்தனைகளும் தேவையற்ற விஷயங்களும் நம்மை தொடர்ந்து வருகின்ற இந்த காலம் நாம் ஒவ்வொன்றையும் உண்மையான புரிதலோடு எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. தெளிவில்லாமல் என் பிள்ளை பல காரியங்களில் நீ சில தவறான விஷயங்களை செய்து விட்டாய். இனிமேலும் இதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ பதறாதே. இனிமேலும் இதையெல்லாம் யோசித்து நீ கலங்காதே. உன்னை சுற்றிலும் உனக்கான தெய்வங்கள் உன்னை தொடர்ந்து வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை தேடி தேடி நான் வருவதை நீ எக்காரணத்தை கொண்டும் விட்டு விடாதே. இந்த சந்தர்ப்பங்கள் நமக்கு தருவதை நாம் நம்முடைய வாய்ப்பாக எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கானவையாக நாம் எப்பொழுதும் ஒவ்வொன்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும். மனம் தடுமாறி விடாமல் நாம் எதிர்பார்த்ததை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம் வசமாக நாம் பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த நேரம், இந்த நொடி எதுவும் நிரந்தரமற்றது. நீ நன்றாக யோசித்து பார். நேற்று பார்த்தவர்களை இன்று பார்க்க முடிவதில்லை. இன்று பார்த்தவர்களை நாளை பார்க்க முடிவதில்லை. இதுதான் வாழ்க்கை. அடுத்த நொடி கூட நிச்சயமில்லாத ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் கவனித்து, இதையெல்லாம் நாம் என்னவென்று உணர்ந்து சரியாக நமக்கானவற்றை எல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த நேரம், இந்த வராகி நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு அத்தனையையும் தெளிவுபட தருகிறது என்றால் அதற்கு காரணம் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எது நடந்தாலுமே அந்த இடத்தில் நமக்கு சில நம்பிக்கைகள் எப்பொழுதும் கை கொடுக்கும். சில நம்பிக்கைகள் நமக்கானதை நம் வசமாக்கி கொடுக்கும். உள்ளதையெல்லாம் உள்ளபடி நமக்கு எடுத்துச் சொல்லும். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நமக்கு சரியாக காண்பித்து விடும். இந்த நொடி முதல் நீ எதிர்பார்த்ததையெல்லாம் சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை நம்பு. நான் இருக்கும் இந்த விஷயங்களை எல்லாம் நீ உண்மையாக உணர்ந்து கொள்ளப் போகிறாய் என்பதனை நம்பு. உன்னோடு இந்த வராகி நான் உடன் வரக்கூடிய இந்த காலங்களில் நீ எதையுமே தொலைக்காதே. உன்னை சுற்றி நான் இருப்பது போல இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வருவதை நீ என்னவென்று புரிந்து கொள். காலத்தின் கட்டாயம் எல்லாமுமே நமக்கானதை நம் வசமாக்கி தந்துவிடும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையின் அதிசயம் ஒவ்வொன்றும் நமக்கு என்னவென்று புரிந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனம் தடுமாறி விடாமல், மனதில் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து எண்ணி நாம் கலங்கி விடாமல், நம்மை சூழ்ந்து நிற்கின்ற ஒவ்வொன்றிலும் நாம் நமக்கானவற்றை கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவுபட உணர்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. முழு மனது நமக்கு என்ன சொல்கிறது என்பதனை நாம் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை நமக்கு என்ன தருகிறது என்பதனை எப்பொழுதுமே நாம் சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். மனது எதை எதையும் எண்ணினாலும் சரி, எதை நினைத்து வருந்தினாலும் சரி, நமக்கு தரக்கூடிய வெற்றியை நம் வசமாக்கி எப்பொழுதும் முழுமையான மனநிறைவோடு அது கொடுக்க தயாராகத்தான் இருக்கின்றது. கிடைக்கக்கூடியவற்றை தெளிவாக பெற்றுக்கொள்ள நீயும் தயாராக இருக்க வேண்டும். எந்த நிலையிலும் நாம் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதனை நீ உணர வேண்டும். உன்னுடைய நம்பிக்கை மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையை உனக்கென்று உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய சந்தோஷம் மட்டுமே உனக்கு இழந்ததையெல்லாம் மீட்டுத் தரும் என்பதனை மறந்து விடாதே.
எதையும் யோசித்தும் எதையும் நினைத்தும் இனியும் நாம் வருந்திக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா? எதையும் நினைத்தும் நாம் பதறிக்கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா? என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நாமாக நின்று நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு விருப்பங்களையும் நாம் நிறைவேற்றி கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. இந்த வராகி உடனிருந்து உனக்கு சொல்லித்தரக்கூடிய ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கையை நீ நிச்சயமாக மீட்டெடுக்கப் போகிறாய் என்பதை நீ மறக்கக்கூடாது. உன்னால் எல்லாமும் முடியும். எல்லா விஷயங்களையும் உன்னால் நிச்சயமாக சாதிக்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையற்ற எண்ணங்களும் சிந்தனைகளும் இதுவரையிலும் உன்னை படுத்தி எடுத்த பாடுகள் எல்லாமும் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கும். இந்த வாழ்க்கை பாடத்தை உனக்கு கற்றுக் கொடுக்கும். உன்னோடு நான் இருப்பதை உனக்கு எப்பொழுதும் முழுமையான மனநிறைவோடு தெளிவுபடுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையுமே கடந்து இந்த வாழ்க்கையை நாம் வாழத்தான் வேண்டும். எதையுமே புரிந்து இந்த வாழ்க்கையில் நமக்கான விஷயங்களை நாம் உணரத்தான் வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இந்த வராகி உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை மேன்மைப்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தடுத்த சூழ்நிலைகள் நமக்கு மிகப்பெரிய ஆச்சரியங்களை கொடுத்து நம்மை வழிநடத்தும் என்பதனை நீ எப்பொழுதுமே சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எது நமக்கு நல்லது, எது நமக்கு கெட்டது என்பதனை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சூழ்நிலைகள் நமக்கு உணர்த்தும். ஒவ்வொன்றையும் நாம் பாடமாக எடுத்துக்கொண்டு அதிலிருந்து நாம் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதிலிருந்து நமக்கான புரிதல்களை நாம் நிச்சயமாக என்னவென்று உணர்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. மனதளவில் நாம் கொஞ்சம் கலங்கி போய்தான் இருக்கிறோம். மனதளவில் கொஞ்சம் வேதனைகளை நாம் தூக்கி சுமந்து கொண்டுதான் இருக்கின்றோம். இதையெல்லாமுமே நாம் புரிந்து கொள்ளும் இந்த காலங்கள் நமக்கு ஒவ்வொரு ஆச்சரியங்களையும் உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. உன்னுடைய சூழ்நிலைகளை எல்லாம் உனக்கு என்னவென்று தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பாராத விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துகின்ற இந்த காலம் இனி ஒவ்வொன்றிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும் காலம் என்பதனை நீ மறக்காதே. ஒவ்வொன்றிலும் உனக்கு தெளிவு கிடைக்கும் நேரம் என்பதனை நீ மறக்காதே. உனக்கு எல்லா புரிதல்களையும் நான் தந்துவிட தயாராக இருக்கிறேன். எல்லா சூழ்நிலைகளையும் கை கொடுக்க நான் தயாராக இருக்கின்றேன். இப்படி இருக்கும் பொழுது நாளை உன்னுடைய வாழ்க்கையில் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் நடக்க வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டிருக்கின்றது.
நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் மாற்ற வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி என்றால் இதுவெல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் உனக்கு எப்படிப்பட்ட விஷயங்களை எடுத்துச் சொல்கிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நினைத்து நினைத்து இதுவரையிலும் நாம் ஏமாந்தது போதும். இனிமேல் நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு கிடைக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை சூழ்ந்து நின்று உண்மைப்படுத்தும், உன்னை சூழ்ந்து நின்று உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ சரியாக உணர்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இந்த காலங்கள் உனக்காக எல்லாவற்றிலும் சரியானவற்றை உணர்த்திடும் போது இனி அத்தனையிலும் உனக்கு வேண்டியது நீ விரும்பியது போல உன்னை நிச்சயமாக நல்லபடியாக மாற்றி கொடுக்கும் என்பதுதான் உண்மை. நல்லபடியாக உனக்கு ஒவ்வொன்றையும் உருவாக்கி தரும் என்பதுதான் உண்மை. உன்னை இந்த நிலையிலிருந்து மீட்டெடுக்கும் பொழுது சில விஷயங்களை நான் உனக்கு புரிய வைப்பேன். இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற சில உண்மைகளை நான் என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுப்பேன். உனக்கு நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை உன் தாயானவள் உன் கண் முன்னாலேயே நான் உனக்கு எடுத்தும் சொல்வேன். அத்தனைக்கும் இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய பேரதிர்ஷ்டம் உன் கண் முன்னால் உனக்கு என்னவென்று தெரிய வந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதை எண்ணினோம், எதை கடந்தோம், எதை பெற நினைத்தோம், எதை விட்டு விலகினோம் என்பது எல்லாம் உனக்கு புரியும். இனி எல்லாமும் உன்னை நிச்சயமாக பேரதிசயப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. மிகப்பெரிய வெற்றிக்கு உன்னை அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி என்ற தெய்வம் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். இந்த தெய்வம் உன்னோடு பயணிக்கும் வரை உனக்கு எல்லா நிலைகளிலும் நீ ஆசைப்பட்டது உன் வசமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மாவினுடைய அன்பு கொண்டு உனக்கு எல்லாவற்றையும் நான் சரி செய்து கொடுக்கும் பொருட்டு நீ எப்பொழுதும் நல்ல பிள்ளையாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்திட வேண்டும் என்பதனையும் நீ மறக்காதே. வராகி உடனிருந்து உனக்கு ஒவ்வொன்றையும் உணர்த்தும் காலம் இது. உன்னை எந்த இடத்திலும் கைவிட மாட்டேன். நாளைய விடியலில் உன்னை சுற்றி உனக்கான அதிர்ஷ்டங்கள் உன்னை தேடி வரப்போகிறது என்பதனை மறந்து விடாதே. உன்னை சுற்றி நீ விரும்பிய ஒவ்வொன்றும் உன் கைகளில் கிடைக்கப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே.
இன்றோடு உனக்கு இருக்கின்ற ஒவ்வொரு துன்பங்களும் உன்னை விட்டு விலகும் போது, நீ ஆசைப்பட்ட ஒவ்வொன்றும் உனக்கு மிகச்சரியான வெற்றியை கொடுக்கும் போது அத்தனையிலும் முன்னின்று நீ வாழ்ந்து காட்டுவாய். நீ எதிர்பார்த்தது எல்லாமும் உன் வசமாக கிடைக்கும். நீ ஆசைப்பட்ட ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தி நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இத்தனை காலமும் நாம் என்னவெல்லாம் எதிர்பார்த்து நின்றோமோ அது ஒவ்வொன்றுமே உன் கைகளில் கிடைக்கப் போகிறது என்ற அறிகுறியை நீ காணத்தான் போகின்றாய். இனி எந்த விஷயத்திற்கும் நீ கலங்க மாட்டாய். உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை என் பிள்ளை நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை வாழ்ந்து விடுவாய் என்பதனை மறக்காதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.